அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பான தலைப்பை தந்த மாத்தியோசி குழுமம் ராணி சுந்தரராஜ அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, சிறப்பான கல்வியா நல்ல கல்வியா எது கொடுத்தாலும் முதல்ல ஆசிரியரை நான் குறை சொல்ல மாட்டேன், அதுதான் என் முதல் இது. அதே மாதிரி மாணவர்களையும் குறை சொல்றதுக்கு தயாரா இல்லை. நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோம்னா, எது சிறப்பா இருக்கு, தனியார் பள்ளியா அரசு பள்ளியா அப்படின்னு பார்க்கணும். எந்த பள்ளியில இருந்தாலும் ஆசிரியர் அவங்களுடைய நல்ல பணியை சிறப்பா செய்வாங்க, செய்யலைனாலும் செய்ய வச்சிருவாங்க, எப்படியோ ஒண்ணு, ஆனா நல்ல கட்டாயமா செய்வாங்கங்கிறது உண்மை. அடுத்து மாணவரும் அவர்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய திறமைக்கு அவங்களுடைய எவ்வளவு தூரம் அவங்களால முடியுமோ அதை படிச்சிருவாங்க. ஆனாலும் சிறந்தது அப்படின்னு நம்ம பேச வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, நான் அரசு பள்ளியை குறை சொல்லவே இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு அரசு பள்ளி மாணவி, கட்டாயமா குறை சொல்ல மாட்டேன். ஆனா வேலை பார்த்தது எல்லாம் தனியார் நிறுவனத்துல. அப்போ எனக்கு என்ன புரியுது தெளிவான்னு சொன்னா, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு கட்டிடம் வசதி, அதுக்கப்புறம் ஒரு மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, அதுக்கப்புறம் மாணவர் இது வந்து நீங்க சொல்லலாம். இப்ப வந்து கிட்டத்தட்ட நான் பார்த்து இந்த 10 வருஷமா இல்ல ஒரு 8 வருஷமா தான் அரசு பள்ளியில எல்லாமே நீங்க பண்றீங்க, இதுதான் உண்மை. அதாவது அது EMIS இருக்கட்டும், லேப்டாப் கொடுக்கறதா இருக்கட்டும், அது எதுவா இருக்கா, அதாவது கணினி கொடுத்து அதுக்கப்புறம் எல்லா இதையும் ஆன்லைன்ல கொண்டு வந்து சிறப்பா பண்றது எல்லாமே இப்பதான். ஆனா இது எல்லாமே எப்பயுமே தனியார் பள்ளியில இருக்கு, அது உண்மை. அதாவது சிறந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு அவங்க சூழ்நிலையவே வந்து அவ்வளவு சிறப்பா வச்சிடுறாங்க. இப்ப சிறப்பா அந்த இடத்துல வந்து எல்லாமே அமையுது, அது உண்மை இல்லைங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர் அப்படின்னு பள்ளிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள ஒரு தனியார் பள்ளியில முடிந்த அளவுக்கு அவங்களுடைய திறமைய வளர்த்துக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செய்யறாங்க. செஞ்சாதான் அந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு போய் நல்லதொரு பாடத்தை அவங்க கொடுக்க முடியுங்கிறதுக்காக. நீங்க வந்து இதுல வந்து நமக்கு அதிகமா பணத்தை வாங்குறாங்க, அதிகமா செய்யறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளே தான். இப்ப அரசு பள்ளியில நீங்க எல்லாமே கொடுத்தா சிறந்ததா சிறந்ததா எல்லாருமே கொடுத்தா ஏன் அவங்க தனியார் பள்ளிக்கு போறாங்க? போவே மாட்டாங்க. ஆனா இல்லைங்கிறதுனாலதானே அவங்க அங்க போறாங்க. சில கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம போய் அந்த இடத்துல போய் கொடுப்போம், சேர்ப்போம், அவங்க நல்லா சொல்லி அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எல்லா நாடுகளிலும் அரசு தரமான கல்வியை கொடுக்கிறது, அரசு எல்லாமே சிறப்பா செய்யறது, கல்வி அரசு தான் சிறப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் இப்பொழுது ஒவ்வொன்றாக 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 நாம் செய்து வருகிறோம். இதுதான் உண்மை. நீங்களே ஒரு 30 வருஷம் ஆசிரியரா இருங்க, அல்லது ஒரு 25 வருஷம் ஆசிரியரா இருந்திருப்பீங்க. நீங்க உண்மையா உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த 10 வருஷத்துல முன்னாடி இது எல்லாம் இருந்ததா? கட்டாயம் இருந்திருக்காது. ஏன்னா இது வந்து இப்பதான் வந்தது. எல்லாமே வந்து அழகா வந்து இப்படி இப்படி செய்யுங்கன்னு அரசு பள்ளியில சொன்னதுக்கு காரணம் தனியார் பள்ளியினுடைய இதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். தனியார் பள்ளியை குறைக்கணுங்கிறத காட்டிலும் தனியார் பள்ளியை விட சிறப்பா இருக்கணும் அரசு பள்ளிங்கிறதுக்காக. அதனால எந்த ஒரு காரணத்திலையும் அது தனியார் பள்ளியா இருந்தாலும் அரசு பள்ளியா இருந்தாலும் அது பட்டிமன்றமாக வரும் பொழுது எதுவா இருக்கும் பொழுதும் ஆசிரியரோ மாணவர்களையோ பெற்றோர்களையோ குறை சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாரும் எல்லாருக்கும் வாய்ப்பு எல்லா இடத்துலயும் வராது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தனியார் பள்ளியில நான் படிச்சேன்னா இன்னும் 10 பேர் போய் ஆசிரியர் அரசு பள்ளியில படிக்க போறாங்க. அரசு பள்ளியில வேலை பார்க்க கிடைச்சா அரசு பள்ளியில வேலை பார்க்க போறாங்க, இல்லாட்டி தனியார் பள்ளியில வேலை பார்க்க போறாங்க. ஆக எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல படிக்கிற மாணவர்களும் ஆசிரியர்களும் சிறப்பா செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் வருவாங்க, அதுதான் செய்வாங்க. அது இன்னும் சிறந்ததா இருக்க நம்ம என்னென்னலாம் என்னென்ன பண்ணணும் பண்றோம் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். அதுதான் நம்மளுக்கு வந்து மிக சிறந்ததா ஒன்று. அப்படி பார்த்தா 20 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே தனியார் பள்ளி சிறப்பா எல்லாத்துலயும் இருந்தது, இருக்கு, நாளைக்கும் இருக்கும். ஏன் கேட்டா அது அவங்களுடைய அந்த இதுதான். அதாவது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அதுல வந்து பணம் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க செலவழிக்க தயாரா இருக்காங்க. ஒரு நல்லது ஒரு கல்விய கொடுக்கறதுக்கு ஒரு கல்வி தரத்தை அந்த சூழ்நிலைக்கு கொடுத்தே ஆகணும், இந்த தரமான கல்விய அப்படிங்கறத அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி மாணவர்களையும் தயாரிக்கிறாங்க, ஆசிரியர்களையும் தயாரிக்கிறாங்க. இதுதான் உண்மை. இது மாதிரி இப்பொழுது அரசு பள்ளி வந்துகிட்டு இருக்கு. அதுதான். ஆனா இதுவரைக்கும் தந்ததும் இதுக்கு முன்னாடி தந்ததும் இனிமேலும் அவங்களுடைய தரத்தை எந்த தனியார் பள்ளியும் குறைக்கிறதா இல்லை, இன்னும் சிறப்பா செய்வாங்க. அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்கிறாங்கன்னா அப்படி பண்ணாதானே. இப்ப நான் வந்து 1 மணி நேரத்துல நல்லா படிச்சு முடிச்சிருவேன், ஏன்னா வந்து எனக்கு வந்து அந்த திறமை இருக்குன்னா, இன்னொரு குழந்தை 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சு அதை எழுதி பார்த்தாதான் அதுக்கு வரும்னா படிக்க வச்சுதானே ஆகணும். அதனால ஒவ்வொருத்தரும் கையாளுற முறை வேறு. ஆனாலும் தனியார் பள்ளிகள் சிறப்பாக செயல்படுகின்றன என்பதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். அதோடு சேர்த்து தற்பொழுது அரசு பள்ளியும் தன்னுடைய அருமையான பணியை செய்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறத சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி அம்மா, ரொம்ப சிறப்பு. உங்களுக்கே உரிய ஒரு பாணி என்னென்னா, என்ன நம்ம தலைப்பு எடுத்திருக்கோமோ அந்த தலைப்புக்குண்டானதை ரொம்ப அழகாக நிதானமாக பொறுமையாக சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஆளுமை நீங்கள். அந்த வகையில் இந்த வாரமும் ரொம்ப சிறப்பாக பேசுனீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்மளுடைய நடுவர் அம்மா வந்து உங்களுடைய உரையை கேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா சொல்லுங்கம்மா, நம்மளுடைய மீரா அம்மாவினுடைய பேச்சு எப்படி இருந்தது?
அம்மா மீராம்மா, முனைவர் பாவலர் மீராம்மா ஈரோட்டில் இருந்து அப்படி அவங்க மனக்குமுறல சொல்ல வந்திருக்காங்க. அருமையா சொன்னாங்க. அதாவது நான் முதல்ல அரசு பள்ளியில தான் படித்தேன், ஆனா தனியார்ல தான் நான் பணிபுரிந்தது அப்படின்னாங்க. தனியார் நிறுவனம். அடுத்து தனியார் பள்ளியை பார்த்து காப்பி அடிச்சுதான் அந்த அரசு பள்ளியெல்லாம் இப்ப எல்லா வசதியும் கொண்டு வராங்க அப்படின்றாங்க அம்மா. அம்மா காப்பி அடிச்சாங்களோ காப்பி அடிக்கலையோ எல்லா வசதியும் கொண்டு வந்துட்டாங்களே, அதை ஒத்துக்கிட்டீங்கல்ல நீங்க? ஆனா தனியார் பள்ளியில காசு வாங்கிட்டு தானமா செஞ்சாங்க. இப்ப அரசு பள்ளியில அரசு பள்ளி மாணவர்களுக்கு எல்லாருக்கும் பயனடைகிறதா இலவசமா கொடுக்குறாங்கல்ல, அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அம்மா சொன்னாங்க, நான் வந்து அரசு பள்ளியை குறை சொல்ல வரல, ஆனாலும் தனியார் பள்ளியில தான் நிறைய ஆசிரியர்களை வந்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னாங்க. அதாவது அரசு ஆசிரியர் பள்ளி ஆசிரியர்களை, தனியார் பள்ளி ஆசிரியர்களை அவர்களுடைய திறமையை வளர்க்கறதுக்கு ஏதாவது பயிற்சி கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அரசு பள்ளியிலையும் ஆசிரியர்களுக்கு இடையிடை பயிற்சி, பணி இடை பயிற்சி என்று நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்கம்மா. உங்கள் வாதத்தை, அதாவது அம்மா இந்த பக்கம் வர வேண்டியவங்க, அரசு பள்ளிக்கு பேச வர வேண்டியவங்க என்னமோ கொஞ்சம் தவறி தனியார் பள்ளிக்கு போயிட்டாங்க. அதுதானே அவங்களுடைய பேச்சுல நிறைய தெரிஞ்சுது. இன்னும் அரசு பள்ளிக்கு விட்டோம்னா இன்னும் நிறைய கருத்துக்களை நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி அரசு பள்ளி இப்படி இருந்துதா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அது உண்மைதான் அம்மா. இதற்கு முன் உண்மையில் அப்படி இல்லை, வசதிகள் குறைவு. இப்பொழுதுதான் நல்ல இந்த கொரோனா பீரியடுக்கு பிறகு எல்லா வித வசதிகளையும் அரசாங்கம் செய்யறது, அதை போற்ற வேண்டும். அதாவது ஏழை பள்ளி மாணவர்களுக்காக கொடுக்கறாங்க, அதை கண்டிப்பாக போற்றத்தான் வேண்டும். மேலும் தனியார் பள்ளி வசதிகள் இருக்கு, எல்லாம் ஆன்லைன்ல இருக்கிறாங்க, அந்த நிறைய வசதிகள், நவீன வசதிகள் இருக்குங்கிற வாதத்தையும் வச்சாங்க மீராம்மா. அடுத்து அரசு பள்ளியில் எல்லா வசதிகளும் வந்தால் நன்மையாக இருக்கும் என்று கூறி அவர்கள் வாதத்தை முடித்தார்கள். நன்றி அம்மா, நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் கருத்துக்கள் அனைத்தும் அருமையாக இருந்தது.